யாழ்ப்பாணம் நவாலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஜெயகாந்தன் செல்வராஜா அவர்கள் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஜெகநாதன் மகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற மகேந்திரம் மற்றும் தேவராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிரஞ்சினி அவர்களின் அன்பு கணவரும், அனோஜன், ஜீவிதன், அஜந்தன், கிருஷ்ணவி ஆகியோரின் அன்பு தந்தையும், ராஜேஸ்வரி, சண்முகநாதன், விக்னேஸ்வரி, சிவராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.